ஆபிரகாம்கிட்ட சொல்றார், நீ உன் மகன் ஏகசுதன் ஈசாக்கை நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் பலி செலுத்து அப்படின்னு. உண்மையிலே பலி ஈசாக்க பலி செலுத்துவானா இல்லையா என்பதை அறிவதற்கு அங்க கூட்டிட்டு போறார். அதை அறிவதற்கு வீட்டு பக்கத்திலேயே செய்ய சொல்லலாம்ல. ஏன்னா இவர் ரெடி ஆகிறார். அவருக்கு என்ன தெரியணும், இவன் உண்மையிலே ஈசாக்க நமக்காக தருவானா தரமாட்டானா, இந்த ஒரு காரியம் அறிவதற்காக மட்டும்னா இந்த மூணு நாள் டிராவல் பண்ணி வர வேண்டிய அவசியம் இல்லை. அங்க என்ன நடக்கிறது தெரியுமா? கர்த்தர் வானத்தில் இருந்த அவனோடு பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடத்துக்கு நம்ம கொண்டு போவார், சில இடத்துல கொண்டு போய் உட்கார வைப்பார். தூரத்துல இந்த இடத்தை பார்க்கும்போது எவ்வளவு பெயின்ஃபுல்லா இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும். ஆனா போய் உட்காந்துட்டோம் பழகிட்டோம்னு வைங்களேன். பொதுவாக பாருங்க, இப்போ கிளாஸ்ல வந்து இந்த சின்ன வயசுல இப்பெல்லாம் பிள்ளைங்களாம் அடிப்பாங்களான்னு தெரியல. கிளாஸ்ல எல்லாம் வந்து சொல்லிட்டு எல்லாருக்கும் அடி விழும். அடி விழும்போது ஃப்ரெண்ட்ல இருக்கிறவன் அடி வாங்குவான். இந்த ஃப்ரெண்ட்ல இருக்கிறவன் அடி வாங்கும்போது இந்த பின்னாடி நிற்பான் தெரியுமா, அவனுக்கு கையெல்லாம் உதற. ஆனா அடி வாங்கினவனை பாருங்க, அவன் தடவிட்டு அடுத்து பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு அடி கிடைச்சிரு. ஆனா அதான் அடுத்தடுத்து நெருங்க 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 அது போக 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 கடைசியில அடி வாங்குறது இதுதான் காத்திருப்பின் பீரியட். ஆனா அந்த லைனை தாண்டினவங்க பாருங்க, அது ஒண்ணும் இல்லை. வலிச்சா வலிச்சுனா சொல்லுவோமா, சொன்னா ஆப்சென்ட் ஆயிடுவான். வெயிட் அதுல வலிக்கவே வலிக்காது. கையை காட்டு கையை காட்ட மாட்டான், ஏன்னா இங்க கீழே விழுந்திருக்கும். ஆனா வெயிட் பண்ணிட்டு இருப்பான். எதுக்கு தெரியுமா? அடுத்து அடி வாங்குறவன அதுல ஆறுதல் அடைகிறதுக்கு. அந்த அந்த தூரத்துல இருந்து பாக்குறது வரைக்கும் மோரியா மலை அப்படிதான் இருக்கும். நீ வந்துட்டேன்னா ஈசாக்கு தான் இந்த பலிக்கான கர்த்தர் சொன்ன பலிக்கு செலுத்த சொன்னது ஈசாக்கு தாங்கிறத ஆபிரகாம் எப்ப சொன்னார் தெரியுமா? எப்ப சொல்லியிருப்பார்? நீங்க சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, கண்ணு முடிஞ்ச பிறகு. அந்த விறகை தூக்கி தலையில வச்சார்ல, அப்ப ஈசாக்கு கேட்பான், விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, பலிக்கான. அப்ப சொன்னாரா ஆபிரகாம்? அப்ப என்ன சொன்னார்? அப்ப எப்ப சொல்லியிருப்பார் தெரியுமா? அவன் தலையிலிருந்து விறகு எடுத்து ஒரு பாரத்தை இறக்கி வச்சுட்டு தான், மகனே நீதான்பா, நீதான். ஒரு உலக தகப்பனுக்கு பிள்ளை மேல மிஞ்சின பாரத்தை சுமத்தக்கூடாதுன்னு தெரியும் போது பரலோக தகப்பன்.